எப்படி மிஸ் ஆச்சு? அதிரடி காட்டிய சமூக நீதி காவலர் டாக்டர் ஐயா அவர். பேரன்பிற்குரிய தோப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைராமர் கார். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி பின்தங்குவதற்கான காரணம், ஏன் வெற்றி பெற முடியல என்கின்ற ஆய்வை அதிரடியா தொடங்கியிருக்கிறாரு தமிழின போராளி மருத்துவர் ஐயா. மூத்த முன்னோடிகள் பலரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிற இரண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்திலும் சரி, இரண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்திலும் சரி, மருத்துவர் ஐயா அவர்கள் தேர்தல் முடிந்த பின்பாக உடனுக்குடனாக எந்தெந்த இடங்களெல்லாம் பின்தங்கினோமோ அந்த நிர்வாகிகளை எல்லாம் அழைத்து ஏன் இங்க என்ன தப்பு நடந்துச்சு என்பதை விசாரிப்பாங்களாம். ரெண்டாயிரத்தி ஒண்ணு பார்த்துக்கு இருபத்தி மூன்றுல நின்று இருபது இடங்கள் ஜெயிச்சோம், மூன்று இடம் தான் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு புதிய உச்சத்தை தொட்ட தேர்தல், அப்பொழுதே அது மாதிரியான ஆய்வு நடந்துச்சு. அதனால தொடர்ச்சியா ஆய்வு நடக்கணும் என்று பல மூத்த முன்னோடிகளும் விருப்பப்பட்டிருந்தாங்க. தொடர்ச்சியா தொண்டர்களை சந்தித்து கொண்டே வர்றதுனாலையும் பல தொண்டர்களிடம் பல தகவலை கேட்டு அறிந்து கொள்வதனாலையும் தொடர் ஆய்வுல இருக்கிறதுனாலையும் இதற்கென்று தனி ஆய்வுகளை இது வரைக்கும் மருத்துவர் ஐயா அவர்கள் செய்யாம இருந்தாங்க. அதாவது கடந்த சில தேர்தல்கள். ஆனால் இந்த தேர்தலில் மீண்டும் அதை தொடங்கி இருக்கிறார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பத்து தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்டு இருந்தாங்க. அந்த பத்து தொகுதியில ஏறத்தாழ மூன்றுக்கும் மேற்பட்ட தொகுதியில வெல்வதற்கான வாய்ப்புகள் உறுதியா இருக்குன்னு நம்பப்பட்டிருந்த சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சியை வீழ்த்தணும் என்பதற்காகவே பல நூறு கோடியை கொட்டி அரைச்சு திமுக பாமகவை பின்னுக்கு தள்ளியது. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியெல்லாம் கடைசி நிமிடம் வரைக்கும் திமுகவிற்கு தண்ணி காட்டிட்டு வந்ததை எல்லாரும் பார்த்துட்டு இருந்திருப்போம். நிச்சயமா தருமபுரி பாமக தான் வெல்லும் என்கின்ற சூழ்நிலை இருந்தது. அதை கடந்து திமுக அந்த தொகுதியை விலை கொடுத்து வாங்கியிருந்துச்சு. இதுதான் உண்மையாக நடந்த விஷயம். இப்ப அடுத்து இதுல என்ன தப்பு நடந்திருக்கு, அதை எப்படி நம்ம திருத்திக்கணும், அடுத்த தேர்தல் நம்ம எப்படி சந்திக்கணும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நிச்சயமாக பாமகவுக்கு வெற்றிக்கான தேர்தலாக இருக்கணும் என்கின்ற காரணத்தினால மருத்துவர் ஐயா அவர்கள் ஆய்வை பல கோணங்கள்ல அந்த நிர்வாகிகள்கிட்ட அத்தனை பேர்கிட்டையும் அழைத்து பேசியிருக்கிறார். இன்றைய தினம் வழக்கறிஞர் பாலு அவர்கள் போட்டியிட்டு அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்கான ஆய்வுக் கூட்டம் நடக்குது. இந்த ஆய்வுக் கூட்டத்துல மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள், ஒன்றிய பொறுப்பாளர்கள் என்று முக்கிய பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் கலந்திருக்கிறாங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் மிக ஆழமாக காரணத்தை கேட்டறிகின்றார். இனிமேல் இந்த தவறுகள் இருக்கக்கூடாதுன்னா நம்ம என்ன செய்யணும், எந்த அளவிற்கு ஒருங்கிணைக்கணும் என்பதை குறித்தும் இதுல விவாதிக்கப்படும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமகவுக்கு கிடைத்த வெற்றி, அதாவது என்ன உண்மையாலுமே பாமகவுக்கு தான் அது வெற்றி. ஏன்னா எம்எல்ஏவா போய் பதவி ஏற்றுக்கே தவிர மக்கள் மனதை வென்றது பாமக தான். திமுக கிட்டத்தட்ட ஒரு வாக்காளர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் விலை பேசி அந்த தொகுதியை விலைக்கு வாங்கியிருக்கு. இருந்தாலும் பாமகவுக்கு இது வெற்றி. டெபாசிட்டே வாங்காத சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவருடைய எண்ணத்துல மண்ணு வந்திருக்கு. ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிப்போம்னு சொன்னாங்க. ஆனால் அவங்களால ஜெயிக்க முடியல. ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிக்க முடியல. இப்படி இப்படி எல்லாமே பாமகவோடு போரிட்டு அவர்கள் தோற்றுதான் போனாங்க.
இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் இந்த அளவிற்கு வாக்குகள் பெறுவதற்கு காரணம் ஒருங்கிணைப்பு, உள்ளூர் நிர்வாகிகள், வெளியூர் நிர்வாகிகள் அத்தனை பேருடைய உழைப்பு, மருத்துவர் ஐயா சின்னையா மற்றும் அந்நியாருடைய தீவிர பிரச்சாரம் அத்தனையும் தான் காரணமாக. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த கையோடு அடுத்து வரக்கூடிய அடுத்த தேர்தலையே பதினெட்டாயிரம் வாக்குகள் ஒரே மாதத்துல வெல்ல பெற முடிகிறது என்றால், நீ அடுத்து வரக்கூடிய இருபது மாதங்கள்ல கடினமாக உழைத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியே பிடிச்சிடலாமே என்ற நோக்கத்துல ஐயா இந்த ஆய்வுக் கூட்டத்தை தொடங்கி இருக்கிறாங்க. நிச்சயமா இந்த ஆய்வுக் கூட்டத்திற்கு பின்பாக பாமக மிகப்பெரிய எழுச்சியை பெறும். நன்றி.